நான் கம்பெனிக்கு ஒரு லோடு இறக்க வந்தேங்க. அது என்ன கம்பெனினா Ashok Leyland. ஷூ தான் போட்டு போகணுன்னாங்க. ஷூ போட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. அப்படி அசோக் லேலாண்டை பற்றி பேசையில் எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. இது வந்து கம்பெனி 1948இல் தான் தொடங்கப்பட்டுச்சுங்க. இது வந்து ஒரு எல்லாருமே வந்து ஒரு Ashok Leyland பேர் அப்படின்னா அந்த பேருக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குங்க. அது என்ன பேருனா 1948 ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு இந்த பேர் எப்படி நிறுவப்பட்டதுன்னா, ஒரு சுதந்திர போராட்ட வீரரை வச்சியும் வேறு அசோக் குமார் கானா அப்படின்னு அவங்க ஒரு அரசியல்வாதி, அவங்கள வச்சும் இந்த பேர் வந்து அசோக் லிமிடெட் மோட்டார்ஸ் தாங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதை ஆரம்பித்த காலத்தில் வந்து நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருந்துச்சுங்க. நல்லா. அதுக்கப்புறம் 1955ஆம் ஆண்டு என்னென்னா பிரிட்டிஷ் லேலாண்டு கூட இணைக்கப்படுறாங்க. இணைக்கப்பட்டு அவங்களோட பேரை வந்து அசோக் லேலாண்ட் லிமிடெட்னு பேரை மாற்றி அதுக்கப்புறம் கம்பெனி இயங்கிச்சு. கம்பெனி ஆரம்ப காலத்திலேயே பேருந்து தயாரிக்கிறது, பஸ்ஸு தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு முன்னுரிமை செலுத்துகிறாங்க. முன்னுரிமை செலுத்தி அதுக்கப்புறம் பல ஆண்டுக்கு அப்புறம் என்னென்னா அந்த கம்பெனி வந்து டெவலப் பண்ணாங்க. எப்படி விரிவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கனரக வாகனங்கள், பிறகு பேருந்துகள், அதுக்கப்புறம் வந்து இராணுவ வண்டிகள் அதுக்கெல்லாம் தயாரிக்க ஆரம்பித்தாங்க. மற்றும் சிறப்பு வாகனங்களையும் வந்து அவங்க வந்து தயார் பண்ணி அவங்க சேல்ஸ் பண்ணாங்க. இதை பேசையில் வந்து என்னென்னா, நான் கிளீனராக ஓடும்போது ஆரம்ப காலத்தில் என்னென்னா லைலாண்டு கம்பெனி அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ஸு. தமிழ்நாட்டு மக்களிடையே டிரைவர்ஸில் அவ்வளோ ஒரு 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 இடத்த வந்து பிடிச்சிருந்தாங்க. லைலாண்டு கம்பெனியாக எங்கேயுமே நிற்காது, நின்னாலும் வந்து மெதுவாக ஓட்டு நம்ம வந்து வண்டியை ஓட்டி போக வேண்டிய இடத்துக்கு நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிரைவர் வந்து சொல்கிறத என்னோடய லைஃப்பில் வந்து நான் சந்திச்சிருக்கேன். இப்படி தமிழ்நாட்டு மக்கள் மனசில் வந்து இடம் பிடிச்ச மிகப்பெரிய கம்பெனியில் ஒன்று லைலாண்டுன்னு சொல்லலாங்க. இவங்க வந்து வணிக ரீதியாக உற்பத்தி பண்ணுறதுல ரெண்டாவது இடத்துல பெரிய கம்பெனியாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, இந்த வேர்ல்டு லெவல்லையும் வந்து வண்டியை வந்து தயாரிச்சும் சேல்ஸும் பண்ணுறாங்க. அப்படி ஒரு கம்பெனி தாங்க. அப்படி வேர்ல்டு லெவலில் வந்து மூணாவது இடத்துலையும் இருக்கிறாங்க மிகப்பெரிய கம்பெனியாக பஸ் தயாரிக்கிறதுல. நான் கிளீனராக ஓடும்போது என்னென்னா BS3 தாங்க. BS3 வந்து பவர் ஸ்டீரிங் கிடையாது, நார்மல் ஸ்டீரிங் தான். அப்படி இருந்துச்சு வண்டி. அதுக்கப்புறம் என்னென்னா BS4, BS6, இப்போ BS6லாம் சொல்ல போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏர் கிளச்சு BS4லேயும் ஏர் கிளச்சு தான். Air clutch, air brake, ABS brake, return brake அப்படின்னு சொல்லிட்டு பஸ்லலாம் ஏகப்பட்ட ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. ABS பிரேக்கே வந்து பிரேக் அவ்வளோக்குள்ள நல்லாயிருக்கும். ரிட்டன் பிரேக் சுவிட்செல்லாம் போட்டு நம்ம வண்டி ஓட்டுனாங்கன்னா அப்படியே பிரேக் அடித்த இடத்துல கப்புன்னு நிற்பாங்க. ஆனால் BS6ல் வந்து ஒரு சில அப்டேட்டுகள் இன்னும் நல்லபடியாக கொண்டு வரணும்னு வந்து இப்போ வண்டி ஓட்டுறவங்களாம் வந்து நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன். இப்போ BS7ஓ BS8ஓ வரும்போது இந்த BS6ஐ விட நல்ல அப்டேட்டாக நல்ல தரமாக ஒரு வண்டி இறக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும். அது கூடிய சீக்கிரத்தில் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, உள்ள உலகிலும் இந்த வேர்ல்டு லெவல்லையும் சரி வண்டியை ஒரு கொண்டு வரணும்னு எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி கொண்டு வந்தாலும் வந்து மக்கள் நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. லைலாண்டா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் லைலாண்ட் ஃபேன்ஸ்லாம் வந்து நிறைய லாரி டிரைவர், பஸ்ஸு டிரைவர்கிட்டலாம் கேட்டு பாருங்கள். இன்னும் லைலாண்ட் கம்பெனி வந்து நல்லா பிக்கப்பும் சரி, மைலேஜ்லேயும் சரி, டயர் தேய்மானத்துலேயும் சரி, நல்ல வண்டி கம்பெனியும் சரி, எங்கே எங்கே போனாலும் வந்து சர்வீஸுக்கு கம்பெனி இருக்குங்க. கம்பெனி நான் பஸ் ஓட்டும் போதெல்லாம் பாருங்கள், பிரேக் டவுனு எதுலேயும் டஃப் ஆயில் இல்லையோ இல்லை வந்து பிரேக்கு டீசல் ஃபில்ட்ரு எதுவும் அடப்பு இருந்தாலும் உடனே கம்பெனியில் விட்டு உடனே வேலை பார்த்து தருவாங்க. பேசஞ்சர் வண்டியெல்லாம் வந்து குயிக்காக வேலை பார்த்து தருவாங்க. ஸோ நான் அப்படி வேலை பார்த்து எடுத்திருக்கேங்க. அதனால் என்னோடய அனுபவத்தில் நானும் சொல்கிறேன். தற்போதைய நிலை என்னென்னா, இப்போதைக்கு ஹிந்துஸ்தான் குரூப்பு கூட சேர்ந்து அவங்களோட பணியை வந்து செய்து கொண்டு வர்றாங்க. ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பயணங்களின் காதலன். டாட்டாய், பை பாய்.